அனைவருக்கும் வணக்கம். அகிலா கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைப் அனைவரும் நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு நான் இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். போன வாரம் நம்ம வந்து நாய் பொம்மை சொல்லி கொடுத்தோம். அந்த நாய் பொம்மையோட தொடர்ச்சியை இந்த வாரம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த தலைப்பகுதியும் இந்த கால் இந்த தலைப்பகுதியும் இந்த வால் பகுதியும் நம்ம போன வாரமே முடிச்சிட்டோம். இந்த இது மட்டும் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இணைச்சோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சாவது பூ கை வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சாவது பூவும் அஞ்சாவது பூவும் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இந்த இந்தாண்ட பக்கம் இருந்து அஞ்சாவது பூ, இந்த பக்கம் அஞ்சாவது பூ, இதனோட ஒயர் ரெண்டையும் பிடிச்சி இந்த ஒரு நாட் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு நாட், நடு மையம் வந்துருச்சுங்களா. இந்த நடு மையம் வந்ததுலேருந்து பாருங்கள், இது நாலு நாலு பூ நடு மையமாக வச்சுக்கிட்டு இப்படி கிராஸாக நாலு போட்டுருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கேருந்து பாருங்கள் நாலு நாலாக ஒரு டைமண்ட், உள்ளே ஒரு சின்ன டைமண்ட், மேலே பெரிய டைமண்ட். இவ்வளோ தான் வாத்தோட பின்னாடி சைடு. இனிமேல் கால் போட ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த டைமண்ட் தான் நம்ம கணக்கு. இந்த டைமண்ட்க்கு அப்புறம் இதுலேருந்து வால் பகுதியில் பாருங்கள், இந்த இங்கே எண்ணிக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு, மூணு முடிச்சிட்டும் ஆரம்பிக்கலாம். நாம் நாலு முடிச்சுக்கணும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ முடிச்சுட்டு இங்கே டைமண்ட், சின்ன டைமண்ட் ஒன்று பெரிய டைமண்ட் ஒன்று போட்டோம் இல்லைங்களா, அந்த டைமண்டோட பூவும் இதுலேருந்து நாலாவது பூ பாருங்கள், நாலாவது பூவையும் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்தாண்ட ஒரு பூ இந்தாண்ட ஒரு பூ ஜாயின் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த முகத்து பக்கம் என்னன்னு பாருங்கள், இங்கே இங்கேருந்தே கணக்கு வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலாவது பூ இங்கே பாருங்கள், இந்த டைமண்ட் நமக்கு நடு டைமண்ட்லேருந்து பாருங்கள், சின்ன டைமண்ட் பெரிய டைமண்ட், பெரிய டைமண்டும் இங்கேருந்து நாலாவது பூவும் பாருங்கள், இது இது இணைச்சிருக்கோம். இந்தாண்ட ஒரு பூ இந்தாண்ட ஒரு பூ போட்டு மொத்தமாக நம்ம உடம்பு இணைச்சிட்டோம். நாயோட உடம்ப இப்படி இணைச்சிக்கிறோம். இணைச்சிட்டு இங்கே பாருங்கள், இப்போ இணைச்சோமா, இந்த இணைச்ச பூவிலேருந்து இந்த பக்கத்து பூ எடுத்து போடும்போது நமக்கு இங்கே அஞ்சு பூ வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பூ வந்துச்சுன்னா கரெக்டு. அதுக்கு பக்கத்தில் அதே மாதிரி அஞ்சு பூ பாருங்கள், இந்தாண்ட சைடு அஞ்சு பூ. இங்கே பாருங்கள், இந்தா இந்த சின்ன டைமண்ட் பெரிய டைமண்ட், பெரிய டைமண்டையும் இந்த முகத்தையும் நம்ம இணைச்சோம். இணைச்ச பூவிலேருந்து இந்தாண்ட பக்கத்து பூ இணைக்கும் போது பாருங்கள், இங்கே அஞ்சு பூ வரும். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு பூ வருது. இதுதான் வால் நம்ம வந்து கால் கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த இணைச்சோம் இல்லைங்களா, இந்த சைடில் மொத்தம் மூணு சைடில் அஞ்சு பூ வரும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, ஒரு காலுக்கு மூணு பகுதியில் அஞ்சு அஞ்சு பூ வரணும். இந்த காது சைடு வந்து நமக்கு அஞ்சு பூ வர வேண்டாம். எல்லா பக்கத்துலேயும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு பக்கமும் அஞ்சு அஞ்சு பூ வரும். அதே மாதிரி போடணும்.
பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு சைடு அஞ்சு பூ வருது. இந்த காது சைடு அஞ்சு பூ வராது. எல்லா பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, எல்லா காலுக்குமே மூணு சைடு அஞ்சு அஞ்சு பூ வரணும். அப்போ உங்களுக்கு கால் வந்து அழகாக வருதுன்னு அர்த்தம். இது பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அஞ்சு பூ வரணும். அஞ்சு பூ, இந்த இந்த அஞ்சு பூ நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா, இதுக்கு அடுத்தது இங்கே அஞ்சு பூ வரணும். அப்போ என்ன பண்ணணும், இங்கே ஒரு நாட் போட்டோம்னா அந்தாண்ட அஞ்சு பூ நமக்கு வந்துடும். பாருங்கள், இப்படி அழகாக போடுங்க. கற்றுக்கிட்டு போட தெரியல கேளுங்க, சொல்லித்தரோம். இப்போ இந்த பூ போட்டு முடிச்சு நீங்கள் எத்தனை நாய் வேணாலும் போடுங்க. ஆர்டரும் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் போட்டு போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ போட்டோமா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள் நாலு பூ வந்துருச்சா. இந்த நாலு பூ இணைக்கும் போது நமக்கு அஞ்சாவது பூ கிடச்சிரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு. பொறுமையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ போட்டு பார்த்தோம்னா நமக்கு புரிஞ்சிடும். இதுதான் கால் பகுதியில் வர்றது. இப்போ ஒரு டைமண்ட் இங்கே வந்துருச்சு, இங்கே ஒரு டைமண்ட் வந்துருச்சு. அதே மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் ஒரு டைமண்ட், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு டைமண்ட் வந்துருச்சு. இப்போ இந்த காலுக்கு நம்ம கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ஒரு சைடு மட்டும் அந்த டைமண்ட் வராது, மிச்சம் மூணு சைடு மட்டும் அஞ்சு அஞ்சு பூவாக வரும். அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். கரெக்டாக வந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், ஒயர் திரும்பக்கூடாது, திரும்பாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு பத்துக்கிறவங்க அஞ்சு அடி எடுத்திங்கன்னா கொஞ்சம் காலுக்கு பத்தாமல் கூட போயிடும். நீங்கள் வந்து அஞ்சரை ஸ்கேலாக கூட எடுத்துக்கோங்க. எவ்வளோ மீதி ஆனாலும் பத்தாமல் மட்டும் போகக்கூடாது. அதனால் அது மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், போட்டோமா? இப்படி ஒவ்வொரு பூவாக பார்த்து பார்த்து போடணும். போடும்போது பூவை டைட் வைங்க, டைட் வச்சு போடுங்க. கீழ் பூ டைட் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு மேலே வர பூ டைட் வரும். கீழே அப்படியே எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு டைட் வரவே வராது, லூஸாக கொல கொலன்னு போயிடும். எதுவுமே டைட்டாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த லுக்கே கொடுக்கும், இல்லைன்னா லுக்கே கொடுக்காது. கொல கொலன்னு போட்டிங்கன்னா லுக் வராது. பாருங்கள், இப்படி ஒவ்வொரு பூவையும் நான் டைட் வச்சுட்டு தான் அடுத்த நாட்டே போடுவேன். இப்படி வச்சுக்கோங்க.
இப்படி திரும்பாத பார்த்துக்கோங்க. ஒரு நாலு லைன் வர மாதிரி போட்டுக்கணும். இது பாருங்கள், இந்த மூளை திருப்பம் எடுத்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மாதிரி நாலு நாலு பூ வர மாதிரி இந்த காலை நம்ம ஜாயின் பண்ணணும். இந்தாண்டு ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த வால் பகுதியிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பூ, நாலாவது பூவை நம்ம இப்படி ஜாயின் பண்ணிட்டோமா? ஜாயின் பண்ணின பின்னாடி கால் எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த பூ இந்த பூ இது ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இங்கேயும் நாலு பூ இருக்குது. அப்போ இதை போடும்போது நமக்கு அஞ்சாவது பூ கிடச்சிரும். பாருங்கள், இது எல்லாமே இப்படி நோத்தி வச்சுட்டு இதை போடுங்க. பாருங்கள், இப்படி மற்ற பூவில் உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தால் இப்படி கீழே வச்சுருங்க. இப்படி போட்டிங்கன்னா இங்கே இது அஞ்சாவது பூ நம்ம போடுறோம். சரிங்களா? ஒரு ஒரு அஞ்சு பூ போட்டோம். அதுக்கப்புறம் இந்த சைடு நமக்கு அஞ்சு பூ வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு நாட் போட்டுட்டு போட்டோம்னா இது அஞ்சாவது அஞ்சு பூ வந்துடும். பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறத நம்ம இப்போ போட போகிறோம். இந்த ஒயரில் இப்படி ஒரு விரலை கூட பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வச்சுக்கோங்க. சரிங்களா? ம் இப்போ இந்த நாட்டை போட்டுட்டு இதை போடும்போது என்னென்னா நமக்கு அஞ்சு பூ கிடைக்கும். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ நம்ம போடுறது அஞ்சாவது பூவாக இருக்கும். சரியா? நாலு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் கால் வர மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு காலையும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மீதி பண்ண வேண்டாம். நாலு காலையுமே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு லைன் ரெண்டு ஒரு ஸ்டெப்பு மேலே வர மாதிரி பார்த்துக்கோங்க. நாலு கா ஒன்று ரெண்டு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் மூணாவது ஸ்டெப்பு. மூணு பக்கத்துக்கு நமக்கு என்ன சொன்னேன், மூணு பக்கத்துக்கு அஞ்சு அஞ்சு பூ வரணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மூணாவது பக்கம் போடுறோம். இப்போ மூணாவது பக்கமும் அஞ்சு பூ போட்டோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு எல்லா சைடும் போட்டோமா. இப்போ தானாக இந்த கால் வந்துடும். சரியா? இப்போ பாருங்கள், இதை அப்படி ஒவ்வொரு பூவாக போட்டு வரோம். இந்த பூவிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா நாலு பூ போட்டோம்னா அந்த கால் அதோடு போது நம்ம முடிச்சுக்கலாம். எல்லா ஒயரும் காலில் வந்து முடியுது. இதில் எங்கேயுமே இடையில ஒயர் சொருகிற வேலையே நமக்கு வராது. அதனால தான் இதெல்லாம் ஈஸியானு போடலான்னு சொல்கிறேன். நாயும் ஈஸியாக போட்டுடலாம், ஒட்டகத்துக்கு சொருகிற வேலை கிடையாது, அதுவும் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த கால் இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்ல, இதே மாதிரி இந்த காலை நம்ம இப்போ எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இந்த கால் இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி நாலு பூ போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே சல்லுன்னு போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணணும், இந்த பூ இந்த பூ ஜாயின் பண்ண பூ இது. இப்போ இங்கே நாலு பூ இருக்குல்ல, அப்போ இந்த நாலாவது பூவையும் இதையும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு அஞ்சு பூ கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்தா இந்த பூ ஃபஸ்ட்டு டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு மீதி பூவெல்லாம் டைட் வச்சுட்டு மீதி பூவெல்லாம் பாருங்கடா இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒரு விரலில் பிடிச்சிட்டு நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் எல்லா பூவையும் பிடிச்சிக்கோங்க. அந்த ஒயர் பூரா பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இதா இப்போ இங்கே ஒரு நாட்டு நான் போடும்போது உங்களுக்கு அஞ்சாவது நாட்டாக வருது பாருங்க. சரியா? அஞ்சு நாட்டு வந்துருச்சா? அடுத்தது இங்கே அஞ்சு நாட்டு நமக்கு வரணும். பாருங்கள், இங்கே ஏற்கனவே நாலு நாட்டு இருக்குது. அப்போ நம்ம இதை போட்டோம்னா அஞ்சாவது நாட்டாக வரும். பாருங்கள், இது நமக்கு அஞ்சாவது நாட்டு. நீங்கள் பொறுமையாக வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ ஒன்று ரெண்டு, இந்த சைடில் மூணாவது பூ வரணும். பாருங்க, மூணு தானே இருக்குது. இங்கே ஒரு பூ போட்டுட்டு அது போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே நாலு பூ வந்துடும். பாருங்கள், இந்த நாட்டை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுடணும். சாதா நாட்டு தான். சாதா நாட்டில் எத்தனை விதம் வருது பார்த்தீங்களா? இத்தனை டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துருச்சா? இப்போ இதை எடுத்து நம்ம போடும்போது உங்களுக்கு இங்கே அஞ்சு பூ கிடச்சிரும். பாருங்கள், இப்படி அழகாக பொறுமையாக போட்டிங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு டிசைன். இந்தா இப்படி இழுத்துக்கோங்க. இந்த பொம்மையெல்லாம் யாரும் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. நிறையா மக்கள் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி போடுவோம். இது பார்க்காதனால அடுத்த வாரமெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி பொம்மையே போட மாட்டோம். எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் வீடியோவை போடுவோம். நாய் பொம்மையெல்லாம் அதிகமாக பார்க்கல வீடியோவில். இதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கற்றுக்கிட்டு அவ்வளோ சம்பாதிக்கலாம். நாங்கள்லாம் அஞ்சு கிலோமீட்டர் போய் கற்றுக்கிட்டோம். உங்களுக்கு இவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரோம். இது எவ்வளோ அழகாக பார்த்து பயனடையலாம். ம் சொல்லுங்கள். எதுவுமே ஈஸியாக கிடைக்கிற பொருளுக்கு மதிப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்க்க மாட்டேங்கிறீங்களா என்னன்னு தெரியல. கற்றுக்கோங்க, உங்கள் வீடு தேடி வருது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கற்றுக்கோங்க. எந்த தொழில் கற்றுக்கிட்டீங்கனாலும் அது உங்களுக்கு பின்னாடி ஒரு காலத்தில் கை கொடுக்கும். எந்த கலையுமே கற்றுக்கணும், அது உங்களுக்கு வீணாக போகாது. சரியா? இந்த நாலு காலையும் நான் எடுத்து வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், எந்த இடம் புரியலனாலும் வீடியோ போட்டு கேளுங்க, காட்டுறோம். இப்போ பாருங்கள், நாலு காலையும் தனித்தனியாக ரெடி பண்ணிட்டோமா. இங்கேயும் ஒரு பூ போடலாம். இப்போ கிராஸ் not எப்படி போடுவோமோ அது மாதிரி எல்லா பக்கமும் நாலா பக்கம் போட்டே வந்தோம்னா கால் அப்படியே கிடுகிடுன்னு நமக்கு மேலே வரும். பாருங்கள், இதையும் போட்டோன்னா ம் இங்கே பாருங்கள், இதா நாலு கால் தனித்தனியாக எடுத்து வந்துருச்சுல்ல. இது மாதிரி வச்சுட்டு இந்த நாலு பூவும் போட்டுடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு பக்கத்து நாலு பூ போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு கால் போட்டிருக்கோம். இந்த காலில் பாருங்கள், இந்த ஜாயின் பண்ணோம்ல, இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு போதும். எல்லா பக்கம் அந்த நாலு பூ வர மாதிரி இங்கே மேலே கரெக்டாக வந்துருச்சுன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒயர் வச்சுட்டு மீதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உள்ளே சொருவுனா போதும். இவ்வளோ கட் பண்ணிவிட்டு எல்லா ஒயரும் இதுக்குள்ளார சொருவிடணும். இந்த காலுக்குள்ளாரையே ஒன்று ஒன்றா சொருவுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஒயர் வந்து இதுக்குள்ளார போகணும், இப்படி வெளியெல்லாம் வரக்கூடாது. வெளியே வராமல் கரெக்டாக நடுவாக உள்ளார சொருவுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த காலுக்குள்ளார நம்ம சொருகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி வேணால் சொருவிக்கலாம். ஒயர் வெளியே மறுபடியும் கழண்டு வராத மாதிரி சொருவிடுங்க. சரியா? இங்கே பாருங்கள், இந்தா இப்படி இப்படி சொருவி விட்ருங்க. எல்லா ஒரு பக்கத்துக்கு எட்டு ஒயர் இருக்கும். அந்த ஒயர் பூரா ஒயரையும் இப்படி சொருவிடுங்க. எல்லாத்தையும் உள்ளே இப்படி சொருவி விட்டு நல்லா அழுத்தி விட்டு இங்கே பாருங்க, இந்தா இது இருக்குது இல்லை, இதில் கூட இப்படி அழுத்தி விட்ருங்க. எல்லா ஒயரும் உள்ளே போயிடுச்சான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி எல்லா ஒயரும் உள்ளே போயிடும். இப்போ ஒரு கால் நம்ம ரெடி பண்ணிட்டோமா. இப்போ இந்த ரெண்டாவது கால் பாருங்கள், இதையும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரெல்லாம் இதுக்குள்ளார சொருவிடும். கரெக்டாக நாலு நாலு பூ போட்டோமா எண்ணிக்கோங்க கரெக்டாக பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி எண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு வெட்டுங்க. அதுக்குள்ளேயும் அவசரப்பட்டு வெட்டிட்டு அப்புறம் மறுபடியும் பூ போடணும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு வெட்டுங்க. பாருங்கள்,
நான் பகுதி ஒன்று முழுசாக பார்த்துருந்தா தான் இதை போட முடியும்.
ஆமாம், அது பார்க்காம போடவே முடியாது. அது முழுசும் பார்க்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டால் புரியும், ஒரு தடவை போட்டுகிட்டே புரியாது. எது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறீங்களோ அது ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரிஞ்சிடும். நம்ம கவனிக்கும் போது கொஞ்சம் கவனம் சிதறல்னால மட்டும்தான் அது புரியாமல் போகும். மற்றபடி சொல்லித்தரதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி அதை ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துடும். இப்படி சொருவிட்டு பாருங்க, இது உள்ளே சொருகிட்டோமா, ரெண்டு காலும் பாருங்க கரெக்டாக அழகாக வந்துருச்சா. உங்களுக்கு இன்னொன்று, திடீர்னு ஒரு ஒயர் பத்தலைன்னா எப்படி போடணும் அப்படிங்கிற சொல்கிற சொல்லித்தரேன் பாருங்கதா. இங்கே பாருங்கள், ஒரு பூ பத்தலை. இந்த ஒயருக்கு ஒரு ஒயரோட வச்சு நம்ம வந்து இத்தனை நாளாக ஊசி நூல் வச்சு தைச்சிட்டு இருந்தோம். அப்படி தைக்காமல் எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு பிட்டு ஒயர் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கிராஸாக இப்படி வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு நல்லா பாருங்கள், எந்த பிட்டு ஒயர் பத்தலை. இங்கே இந்த ஒயர் இப்போ பத்தலை இல்லையா, நமக்கு ஒரு பூ பத்தலை. இப்போ என்ன பண்ணால் பாருங்கள், ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டாவது பூவிலேருந்து நம்ம இந்த பூ சொருகணும். நல்லா பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு. இப்போது இந்த பூ இருக்குல்ல, இந்த பூவில் மெதுவாக இப்படி கொஞ்சமாக கேப் பண்ணிக்கோங்க. கேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெட்டினோம்ல, இந்த வெட்டின பகுதியை இதுக்குள்ளார மெதுவாக கொடுங்க. பாருங்கள், பொறுமையாக இதுக்குள்ளே கொடுத்து இதுக்குள்ளே எடுக்கணும். சரியா? பாருங்க வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும், அப்படியே மெதுவாக இழுக்கணும். கடைசி வரைக்கும் மெதுவாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், இங்கே இழுக்கும்போது மெதுவாக இழுங்க, டபக்குன்னு இழுத்திங்கன்னா வெளியே வந்துடும். இந்த கொடுத்த ஒயர் தெரியக்கூடாது. இந்த இடத்த சமமாக வெட்டிக்கணும். வெளியே தெரியாத அளவுக்கு இழுத்துக்க பாருங்கள், வெளியே தெரியாத அளவுக்கு முழுசாக இழுத்துக்கிட்டு நல்லா பாருங்கள். இப்படி இந்த ஒயர் வெளிக்கு இழுத்துக்கிட்டேன்னா இந்த பிட்டை அதுக்குள்ளேயே கொடுத்து இந்த ஒயருக்குள்ளே எடுக்கிறோம். பாருங்கள், இதா இப்படி எடுத்துட்டோமா. இப்போ என்ன பண்ணணும், இந்த ஒயருக்குள்ளே கொடுக்கணும். பாருங்கள், நம்ம பிட்டு சொருவுனது வெளியே தெரியவே தெரியாது. எந்த பூக்கும் பத்தலைன்னா இப்படி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு என்ன தான் நூல் போட்டு தைச்சோம்னா எப்படியா இருந்தாலும் வெளியே தெரிஞ்சிடும், நூல் போட்டு தைச்சது தெரியும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூல் போட்டு தைச்சது தைச்சது மாதிரி அசிங்கமாக இருக்காமல் அழகாக இருக்கும். உங்களுக்கு தெரியவே தெரியாது, இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இப்படி நல்லா கேப்பில் இப்படி கொடுத்து இப்போ இழுக்கும்போது நீங்கள் பொறுமையாக இழுக்கணும், வேகமாக இழுத்துறக்கூடாது. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுங்க. இதெல்லாம் தொழில் நுணுக்கங்கள். இதெல்லாம் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டா தான் எல்லாமே ஈஸியாக போட்டுக்கலாம். இல்லைன்னா இதுக்கோசரம் ஒட்டு கொடுத்து அது தெரிகிற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஒட்டே கொடுக்காம பாருங்கள். இப்போ இழுக்கும்போது பாருங்கள், ரொம்ப மெதுவாக இழுங்க. இல்லைன்னா இந்த பக்கம் போட்டது உருவிட்டு வந்துடும். மெதுவாக இழுத்துட்டு பாருங்கள், இந்த பூவில் சொருவுனது எங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் தெரியுதா பாருங்கள், தெரியவே தெரியாது. இங்கே சொருவி இதுக்குள்ளே கொடுத்து மறுபடியும் இதுக்குள்ளே கொடுத்து ரெண்டு கொடுத்துட்டோமா. இப்போ மூணாவது என்ன பண்ணுறோம் பாருங்க, இப்போ உங்களுக்கு ஒயர் எப்படி போட்டாலும் கழண்டவே கழண்டாது. இப்போ இந்த பூக்கிட்ட கொண்டாந்துட்டோம்ல, இந்த பூக்கிட்ட வச்சு இந்த பூக்குள்ளார கொடுங்க. இந்தா இப்படி உள்ளே கொடுத்துருங்க. இப்படி முறுக்காமல் பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த பிட்டு தானே நமக்கு பத்தலை. பாருங்க, இங்கே வழி கொண்டு வந்துட்டோம்ல, எந்த ஒயர் பத்தலையோ அந்த இடத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போது இதில் இந்த ஒரு பூ தான் வரும். இந்த ஒரு பூக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேப் பண்ணிக்கோங்க. கேப் பண்ணிவிட்டு இதா இதுக்குள்ளே சொருவிக்கோங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, கண்ணாடியும் தெரியும். இப்போ இங்கே வச்சுருக்கோமா, இங்கே பாருங்கள், இந்த பூ இந்த பூவில் மெதுவாக கையில் குத்திக்காமல் பார்த்து மெதுவாக இப்படி கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல இந்த ஒயர் கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த சின்ன பூ பத்தாத ஒயர்கிட்டயே நாம் கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஒயரை இந்த ஒயரை இப்படி முழுசாக இழுத்துக்கோங்க, திரும்பாமல் இழுங்க. பாருங்கள், ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பத்தாத ஒயரை எப்படி ஜாயின் பண்ண பாருங்கள். இங்கே கொடுத்தது இடம் எங்கேயாச்சும் தெரியுதான்னு பாருங்கள். இப்போ இங்கே அழகாக கொண்டாந்துட்டோம். இப்போ இதில் நம்ம அடுத்து நம்ம போட வேண்டிய நாட்டை போடுறேன். இங்கே பாருங்கள், அந்த சின்ன பிட்டு வருதுல்ல, அதை அப்படியே ஒரு சுற்ற சுற்றி வேண்டியதுதான். இங்கே பாருங்கள் எப்படி போடுறேன்ட்டு. இப்போது இந்த நாட் போட்டேன். இந்த சின்ன பிட்டுக்குதுல்ல, அதை அப்படியே இங்கே கீழே வச்சுக்கோங்க, உள்ளே கொண்டு வர வேணாம். இந்த பூக்கு கீழே வச்சு அதையும் சேர்த்தனாப்புல சுற்றுங்க. இந்த சுற்றுறதுல இதெல்லாம் இப்படி வச்சுக்கோங்க, இடைஞ்சல் இல்லாமல் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். எப்படி போடுறேன்னு பாருங்கள். இப்போ அது ஒட்டு கொடுத்த மாதிரி நமக்கு தெரியாது. அந்த பூ உள்ளே தானாக உள்ளே போயிடும். அந்த பிட்டு இருக்கிறது தெரியாமல் போயிடும். பாருங்கள், ஒரு நாட் போட்டோமா பாருங்கள், எங்கே ஒட்டு கொடுத்தோன்னே தெரியாது. இப்போது அந்த பூ தானாக உள்ளே போயிடும். இப்போ இப்படி போடுங்க, அழகாக ஒரு நாட்டு. எப்படி நம்ம ஒயர் சொருவாதையே ஒரு பூ போட்டோம். அழகாக போட்டோம் பாருங்க. ஒட்டே கொடுக்கல, அப்படியே ஒயரோட ஒயரை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஒட்டு கொடுக்காத ஒயர் ஜாயின் பண்ணி அழகாக கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பூ போடணும். நாலு கால் நாலு பூ வர மாதிரி காலுக்கு போட்டால் போதும். காலோட உயரம் கிடச்சி. ரொம்ப குட்டியாக போட்டோம்னு வச்சிங்களேன் அது நல்லா இருக்காது. கொஞ்ச நாச்சும் நாய் நிற்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் இதில் நாலு பூ நம்ம கொடுக்குறோம்.
இப்படி நிறையா பேர் உங்களை பார்த்து போடுறாங்கம்மா, சூப்பராக புரியுது, நாங்கள் உங்களை பார்த்து தான் போட்டுட்ருக்குறோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டு இதன் மூலிமா ஒரு பலன் அடையணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். நீங்கள் தாராளமாக கற்றுக்கிட்டு டவுட் இருந்தாலும் கேளுங்கன்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி நாலு பூ போட்டால் போதும். பார்த்தீங்களா? இந்த சைடு ரெண்டு போட்டோம்ல, அதே மாதிரி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டுட்டோம். இப்போ இதையும் கட் பண்ணிடலாம். இப்படி கொஞ்சமாக விட்டுட்டு மீதி கட் பண்ணிடுங்க. இது நாலு கால் போட்டோம், அவ்வளோதான். இப்போ இந்த நாய் பொம்மையை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். சரிங்களா? பாருங்கள், இவ்வளோதான். இதை ஒன்றுக்குள்ளே ஒன்று உள்ளே சொருவிட்டோம்னா வேலை முடிஞ்சது நமக்கு. பாருங்கள், எல்லா ஒயரும் இதுக்குள்ளார இப்படி சொருவினா போதும். எந்த ஒயரையும் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாம் சொருவிட்டோம். என்ன தான் நீங்கள் கரெக்டாக சமமாக வச்சு போட்டாலும் ஒரு ஒயர் எச்சா ஒரு ஒயர் கம்மியாக தான் கடைசியாக காட்டும். அப்படி பத்தலைனா தான் நம்ம இப்போ எப்படி ஒட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை நல்லா போட்டு பார்த்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. நிறையா இது மாதிரி நீங்கள் கற்றுக்கோங்க. மே மாதம் லீவில் இப்போ இந்த இந்த மாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம், வீட்டிலேயே கிளாஸ் எடுக்கிறோம். எல்லோரும் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். சேலத்தில் இருக்கிற மக்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எப்படி கேட்டாலும் சரி, ப வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மணி நேரம் தான் கிளாஸு. அதை நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்திக்கிட்டு இது பண்ணிக்கலாம். கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணணும் என்னங்கிறது ஃபோனில் டீட்டெயிலெலாம் கேட்டுக்கோங்க. இந்த சம்மர் கோர்ஸை இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். இன்னும் கடையெல்லாம் நம்ம பார்க்கல, அதனால் வீட்லேயே நம்ம எடுத்துடலான்ட்டு எடுக்கிறோம். அழகாபுரம் காட்டூர் தான், அஞ்சு ரோட்டுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் தான் அழகாபுரம். அதனால் சேலத்து மக்கள் பயன்படுத்திட்டு கிளாஸ்க்கு வாங்க, கற்றுக்கலாம். கற்றுட்டு நிறைய நம்மளுக்கே போட்டு கொடுக்கலாம். நீங்கள் ஜாக்கெட்டு சுடிதாரு எது கேட்டிங்கனாலும் சரி, பத்து நாள் கோர்ஸ் கூட இருக்குது. பத்தே நாள் நீங்களே வெட்டி நீங்களே தைக்கிற அளவுக்கு கற்றுக் கொடுத்துருவோம். நீங்கள் அது கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் எத் எத்தனை நாள் நீங்கள் வந்தீங்கனாலும் வந்து டவுட் எப்போ கேட்டிங்கனாலும் உங்களுக்கு அது ஃப்ரீ தான். ஒவ்வொரு கிளாஸுக்கு ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். நீங்கள் எதை கற்றுக்கிட்டீங்கன்னா அதை பொறுத்து ரேட் இருக்கும். இப்போ பாருங்கள், நாலு கால் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள், முடிச்சிட்டோம் பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக முடிச்சிருக்கோம். இது நம்ம ஷோகேஸில் வச்சோம்னா அழகாக இருக்கும். சூப்பராக முடிச்சிட்டோம்.
அழகாக முடிச்சுட்டு பார்த்தீங்களா? இது நம்ம ஷோகேஸில் வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து விளையாட நீங்கள் கொடுத்தீங்கனாலும் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அப்படியே தாங்குங்க. என்ன பொம்மை வாங்கி கொடுத்தாலும் இதுக்கு இணையாக வரவே வராது. அதனால் நீங்கள் அழகாக உங்களுடைய கிஃப்டாகவும் குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போய், குழந்தைங்க பர்த்டேக்கெல்லாம் இதை நீங்கள் கிஃப்டாக வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பேரை சொல்லிட்டு அவங்க காலங்காலத்துக்கு வச்சுக்குவாங்க. இது குழந்தைங்களோட பர்த்டே இந்த மாதிரி நினைவு சின்னமாக இது நீங்கள் வாங்கி கொடுங்க. எல்லா பொம்மையும் இருக்குது, நாய் பொம்மை, ஒட்டகம், யானை, குதிரை, இப்படி எல்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க. இந்த தொழிலும் வளரும், அதே மாதிரி குழந்தைங்களும் வச்சு விளையாடுவாங்க. ரொம்ப நாளைக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வச்சுருப்பாங்க. மூணு தலைமுறை வச்சுக்கிட்டு விளையாடலாம். சரிங்களா? இதை கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு போடுங்க. கற்றுக்காதவங்க வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.